வடதிசை போவனா சொன்னாரு.
ஆமா
அதே மாரி வடதிசை வந்துட்டோம்.
ஆமா, இதான் கணிகையர் வீதி, தாசிங்க இருக்கிற வீதி.
வடதிசையில இது என்ன வீதி? கணிகர் என்றால் தாசினா.
தேவடியா இருக்கிற வீதி ஒரு வழக்கமா சொல்லுவாங்க.
ஏய் என்னடா அது? சரி, ஏதோ ஒரு வீதி. இந்த வீதியில ஒரு வீட்டை தேர்ந்தெடுக்கணும். இந்த வீட்டுல யார் யாரு என்ன தொழில் செய்யற பார்க்கலாமா?
அதை பார்த்தாயா, மிஸ் மிஸ் மனோரஞ்சன் ஒரு வீடு.
ஆமா,
அந்த வீடு நம்ம வந்ததே பூட்டிட்டு இருக்குது. அந்த வீட்டில் யார் இருக்காங்க, என்னத்தான் தொழில் செய்யறாங்கன்னு தெரியலையே.
நீ என்ன செய்யணும், அந்த வீட்டுல போய் கை தட்டி பாரு. போ போ.
இப்ப தட்டாத வரமாட்டாங்க.
Hello hello madam, hello madam,
மாடுமா
என்னடாச்சு என்னடாச்சு?
யாருமே கத்தாங்க.
கழுத்து இல்லையா? ஏண்டா ஒருவேளை வீட்டின் பின்புறமா இருப்பாங்களோ?
அவங்க வேலை செஞ்சுருப்பாங்க.
அடே பின்புறத்துல வேலை செஞ்சிருப்பாங்க.
என்ன வேலை செஞ்சிருப்பா, போய் பாரு போ.
கரெக்டாக சொன்ன.
ஐயோ
என்னடா ஆச்சு?
ஐயோ, ஏதோ ஒன்று வந்துக்குது.
ஏதோ ஒண்ணு வந்துக்குதா?
அது ஆம்பளையா பொம்பளையா தெரியல.
என்னடா பயப்படுற? ஏண்டா ஏது கண்டு பயப்படாதவே, ஏதோ பார்த்து பயந்து வர, பயப்படாத. நான் இருக்கிற போய் தைரியமா போய் யாருன்னு பாத்துட்டு போ.
ஐயோ பயமா இருக்குது.
தைரியமா போறா, போட தைரியமா.
வாங்க மாமா வாங்க, என்ன தானே பார்க்க வந்தீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ
அடே அது அந்த நாடு.
ஐயோ
ஐயோ, எத்தனையோ நாடு போய் பார்த்தோம். உன்ன மாதிரி அழகு வாய்ந்த பெண்ணை எந்த நாட்டிலுமே பார்க்கல.
ஏம்மா என்ன வர்ணிக்கிறாரு?
ஐயோ.
உன்னை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே மூட விட்டு ஆகி போச்சு.
மூடோட்டாயிச்சா?
மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா,
அட பாவி,
யாரும் இந்த கண்ணம்மா, இந்த மாம்பழத்தை கண்ணம்மா. மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா, யாரும் இந்த கண்ணம்மா, இந்த மாம்பழத்தை
டேய் டேய் டேய்
போறால போறாலே அதுக்கு
ஏ பாட்லே பாட்லே ஏ பாட்லே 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 ஏத்தி குத்து.
போறால போறாலே அதுக்கு
அண்டு
அடிமானே தானே கிளிமூக்கு போல வந்தானே.
ஐயோ ஐயோ அம்மா போதுமா?
பாறாங்க.
அட பாவி, மாமான் தாங்க ஒரு வார்த்தை கூப்பிட்டேன். இந்த ஆள் எத்தனை நாள் காஞ்சி கருமேறிங்கிறான்னு தெரியல. என்ன பரோட்டாக்கு மாவு பேசுற மாதிரி பேசுறான்.
ஆறாங்கள் இருந்தாலும் இருக்காது அப்பாயோ.
பையன் நேரம் 6000 பேராயிரம் ஒண்ணும் காணும் மைதானமா இருக்கிறடி பாய்.
இடுப்பு போச்சா?
என்னங்க?
நாங்கள் இங்கே வந்து ரொம்ப நேரம் ஆகுது.
ஆமா.
நாங்கள் வந்திருந்தா அந்த வீடு கூட்டிருக்குது. அந்த வீட்டில் யார் இருக்காங்க, என்னதான் தொழில் செய்கிறாங்க?
ஓ, இந்த வீட்டுல யாரு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியணும்.
ஆமாம்,
இந்த வீட்டுல மிஸ் மனோரஞ்சிதமா இருக்கிறாங்க.
மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் போயிட்டு அழகாபுரி நாட்டு இளவரசரும் அந்த நாட்டு காவல்காரன் வந்து ஒரு சட்ட கஷ்டம் பார்க்கறோம்.
ஆமா. அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க, அதை எப்போதும் சொல்றேன். மனோரஞ்சிதம்
ஏ சிலுக்கு
ஐயோ மப்பு மந்தாரமாகறாடா பாயோ.
பாத்து.
ஏமா என்னம்மா?
ஏமாமா இவங்களா கிராக்கிங்களா?
ஆமாமா,
ஏம்பா இவங்களா கிராக்கிங்களா?
கிராகிதம்மா.
இது வருஷம் வருஷம் என்ன பாக்குற கிராக்கி.
என்ன எங்கள் ஆரணி Dhanush நாடகத்தில் மனோரஞ்சிதம் ரசிகர் Dhanapal cable TV operator, Dhanapal cable TV operator Manoranjini ரசிகன் ஐயா அவர்கள் எங்கள் ஆரணி Dhanush நாடகத்தில் வில்லியாக நடிக்கும் jeeva அவர்களை பாராட்டி ரூபாய் 101 வாரி வழங்கியுள்ளார். அன்னாருக்கு மன்றத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.